ஃபுல்லாக நேற்று நைட்டு ஃபுல்லாக ஸ்னோ பெஞ்சு ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. ஸ்னோஃபால் வந்து வந்தாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிடும். ட்ராப் ஆகிடும் சரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிராது, நார்மலாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக எல்லாமே கவர் ஆகிருக்கு. இதுதான் ஜெர்மனியில் வந்து குப்பை போடுற இடம். இங்கே ஃப்ளாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. Kartons kein schneiden, only paper. Kartons klein schneiden, சரிங்களா? பேப்பர் சின்ன சின்ன கட் பண்ணி போட சொல்கிற, சின்ன சின்ன கார்ட்டூன்ஸ்லாம் போடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி பேப்பரு, ஒன்லி பேப்பர்ஸ், அது இங்கிலீஷில் போட்டிருக்காங்க பாருங்க. இது only paper, pay attention only plastics, இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. இந்தியன்ஸ் இருக்காங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டில். No organic, only plastics, all garbage possible. உங்களுக்கு தெரியும், இது எதுவும் போடல. No paper, no plastic. So இந்த மாதிரி சிகரெட் பண்ணி பண்ணும்போது நம்முடைய என்வரான்மெண்ட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க. கரெக்டாக அவங்க எடுத்துன்னு போய் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லெட்டர் பாக்ஸு, எல்லாருடைய பேரும் அதில் போட்டிருப்பாங்க பாருங்க. Robert Lawrence எபினேசர் இருக்கா, ஒய்ஃப் பேர் இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. அப்போ அவங்க லெட்டர் போஸ்ட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டில். பாருங்க இப்படி இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆக்சுவலாக அந்த ஸ்னோஃபால் பெஞ்சு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லிப்பரியாக இருக்கும். எல்லாம் கவராக இருக்குது. கேர்ஃபுல்லாக அமைதியாக இருக்குது பாருங்கள். நேரம் சரியாக இப்போ கரெக்டாக 10:30 மணி ஆகுது. ஒரு சின்ன சவுண்டில் பாருங்க, அமைதியாக இருக்குது ஊரே. ஓ ஸ்டில் தான் இருக்கும், ஃப்ராங்க்ஃபர்ட் சிட்டில் தான் இருக்கும். ஒரு சின்ன சத்தம் இல்லை பாருங்களா, எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. சத்தமாக இல்லை, ஒரு மாதிரி ஒரு மயான அமைதி. மக்கள் போகிறாங்க வராங்க, நான் தான் பேசுகிறேன், யாருமே பேசல பாருங்க. அமைதியாக இருக்குது, எந்த ஒரு வாகனங்களுடைய சத்தமோ எதுவுமே இல்லை பாருங்க. You can only hear the engine sound. இன்ஜினோட சவுண்ட் மட்டும் தான் கேட்கும், அதுவும் கேட்காது.
பக்கத்தில் நம்முடைய சால்ஸ் பார்க் இருக்குது. அந்த பார்க் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. ஊர் இந்த மாதிரி நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழுக்கி விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது ஃபுல்லாக அந்த பனி இதுவாகிட்டு திக்காயிட்டு ஒரு மாதிரி வழுக்கி விட்டுரும். கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாருங்க, அமைதியாக இருக்குது பாருங்க, ஒரு சின்ன சத்தம் இல்லை. கார்ஸ் போனது அந்த கார் அந்த ட்ராக் மட்டும் தெரியுது பாருங்க அழகா. மற்ற இடம் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் நடந்து போகிறேன். கார்ஸ் பின்னாடி வரல, நல்ல பிரச்சனை இல்லை. பட் யூஸ்வலாக நடக்கக்கூடாது, பெடஸ்ட்ரியன் நடக்கணும். இது கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். பாருங்க, விளையாடிருக்காங்க. நல்லா ஒரு 3 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குங்க. பாருங்க, கையில் எடுக்கிறேன், அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்க. பூவே தான், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. வாவ், அவ்வளோ பனி பெஞ்சிருக்குங்க. 3 to 4 centimetre பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ, அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எப்படி இருந்தாலும் சரிங்க, மக்கள் இயல்பாக வாழ்ந்து தான் இருக்காங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, மற்ற இடத்துக்கு போகிறவங்க போய் வந்து தான் இருக்காங்க. பாருங்க, சரி, நல்லா கவராக இருக்கா? Close shop. மக்கள் நடந்து நடந்து இன்ஜின் நிறைய காருங்க போயிட்டு ஃபுல்லாக மெல்ட் ஆகிருக்கு. இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக நடக்கலாம். ஆக்சுவலாக வின்டர் ஷூ தான் போடணும், போடாமல் இருக்கேன். வழுக்கி வரதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. பார்த்துக்கலாம். டெம்பரேச்சர் -4ங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளௌடியாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக க்ளௌடியாக இருக்குது. பனி பெய்ந்து தான் இருக்கு இன்னும் லைட்டாக. இது மெல்ட் ஆகாது, சீக்கிரம் வந்து மெல்ட் ஆகாதுங்க, இப்படி தான் இருக்கும்.
இதுதான் ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஃபுல்லாக ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது பாருங்க. கிண்டர் கார்டன் இருக்குது. இதெல்லாம் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். அமைதியாக இருக்குது. பாருங்க, செடியில் அழகாக வந்துருக்கு. ஸ்மால் வாக் போகிறேன் இப்போ, ஷார்ட் வாக்கு, ரொம்ப தூரம் போகல. அது மூலமாக உங்களுக்கும் வந்து இந்த ஊரை சுற்றி காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. பாருங்க, இதுதான் குப்பை வண்டி. எப்படி சூழ்நிலை இருந்தாலும் சுகாதார பணியாளர்கள் வந்து வேலை செஞ்சு தான் இருக்காங்க தொடர்ந்து. பாருங்க, அழகாக இருக்குது. எப்பவுமே போகிற இந்த பார்க்கு போயின்னு இருக்கேன். ரொம்ப பிடிக்கும் இந்த பார்க்கு, சோன்ஸ் பார்க். இதுதாங்க ஃபயர் இன்ஜின் டோட்டல் ஃப்ரை வெள்ளிக்கை ஃபயர் வேர். அதாவது உங்களுக்கு வந்து சப்போஸ் ஃபயர் ஒர்க்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணால் நீங்கள் போய் கூட போய் ஹெல்ப் பண்ணலாம் வாலண்டியராக. இருக்குப்பா, ஒரு ஃபேண்டசி மாதிரி இல்லை, ஃபுல்லாக ஒயிட்டாக கவராக இருக்குது. ஆனால் இது இப்பயும் வந்து மக்கள் ஓடி தான் இருக்காங்க. ஃபிட்னஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பனியோ குளிரோ வெயிலோ மக்கள் வந்து சைக்கிள்லேயும் வாக்கிங் ஜாக்கிங்லாம் போயின்னு தான் இருக்காங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு. இதை பற்றி கவலைப்படுறதில்ல. சூப்பராக இருக்கு பாருங்க மரங்கள்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து வெயில் காலத்துலேயும் வந்தாங்க, அப்புறம் மழை காலத்துலேயும் வந்திருக்கேன், இலையுதிர் காலப்போ வந்திருக்கேன், இப்போ பனிப்பப்போ வந்திருக்கேன். அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இவங்கள இங்கேயே வாழ்கிறாங்க பர்மனெண்ட்டாக.
அவங்கள பாதிக்கல பெருசாக. ஹோல்ஸ் பார்க்கு, ஒரே பார்க் வந்துட்டோம். எவ்வளோ அமைதியாக அழகாக இருக்குது பாருங்க, ரம்மியமாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஒயிட் க்ளோத் வச்சு கவர் பண்ண மாதிரி இருக்குது. எல்லாம் ஆஃபீஸ் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மக்கள். அதனால் பெருசாக நீங்கள் மக்களை பார்க்க முடியாது. இது என்ன ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம்னா, யூரோப்லேயே அதிக மக்கள் தொகை நாடு வந்து ஜெர்மனி தான். Germany has highest population Europe. அதனால் பார்த்தா நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது. அழகாக இருக்கு. இது மரத்தை வெட்டுறான்னு நினைக்கிறேன். கிறிஸ்மஸ் ட்ரீஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. வெள்ளை கம்பளம் வச்சு போத்தின மாதிரி இருக்குது. இதை பற்றி யோசிக்காமல் ரொம்ப வந்து ரிலாக்ஸாக இருக்கணுங்க. ஒரு ஷார்ட் வாக் போயிட்டு பாருங்க, எந்த ஒரு காலடியுமே இல்லை. நான் தான் ஃபஸ்ட்டு வந்து நடந்து போகிறேன். இல்லை, தனி சந்தோஷம். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. என்னோட இணைஞ்சிருங்க. என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, take care, bye bye.